தமிழக சட்டப்பேரவையில் துறைகள் ரீதியிலான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் இன்று தொடங்குகிறது. முதல் நாளான இன்று கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மானிய கோரிக்கை நடைபெறுகிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, தமிழக சட்டப்பேரவையில் இன்னைக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற இருக்கு, அதை பத்தின கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
2016-17 ஆண்டிற்கான திருத்திய நிதிநிலை அறிக்கை மீதான பட்ஜெட் விவாதம் வந்து முடிந்திருக்கிறது. தற்பொழுது மானிய கோரிக்கை மீதான, அதாவது துறை வாரியான மானிய கோரிக்கை மீதான விவாதம் வந்து இன்று முதல் வந்து தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இன்றைய முதல் நாள் விவாதத்தில் கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் அதே போன்று நுகர்வோர் பாதுகாப்பு துறையிலான மானிய கோரிக்கை மீதான விவாதம் வந்து நடைபெற இருக்கிறது. குறிப்பாக கூட்டுறவு துறைக்கான மானிய கோரிக்கை வந்து தாக்கல் செய்த அதன் மீதான விவாதத்தில் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்து பங்கேற்க இருக்கிறார். இதில் வந்து துறை வாரியாக வந்து எவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, மேலும் துறைகள் வந்து எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறது, இறுதியாக அறிவிப்புகள், அதாவது கூட்டுறவு துறைக்கு வந்து என்ன மாதிரியான புதிய அறிவிப்புகளை இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் வந்து அவர்கள் வந்து அறிவிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான பல்வேறு அறிவிப்புகள் வந்து இன்று வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக அதாவது ரேஷன் அட்டை, அதாவது நுகர்வோர் பொறுத்தவரையில் வந்து ரேஷன் கடைகளில் வந்து அதிக அளவில் பண்டங்களை வந்து வாங்குவதில் மக்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களுக்கு வந்து புதிய அட்டை வந்து வழங்கப்படாமல் இருக்கிறது. இந்த குடும்ப அட்டையை வந்து ஸ்மார்ட் கார்டாக மாற்றுவதற்கான திட்டம் தற்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்பது தொடர்பான கேள்விகளை வந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புவதற்கு வாய்ப்புள்ளது. அதே போன்று தமிழகத்தின் உணவு உற்பத்தி மற்றும் அதே போன்று நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் எவ்வளவு இருக்கின்றது என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகளை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து எழுப்ப இருக்கிறார்கள். அதே போன்று இந்த உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைக்கு வந்து அமைச்சர் காமராஜ் வந்து பதிலளிக்க இருக்கிறார். இறுதியாக இந்த துறைக்கான புதிய அறிவிப்புகளை வந்து அவர் வெளியிடவும் இருக்கிறார். மாலதி.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.